அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கேதார கௌரி நோன்பு, அதாவது கௌரி நோன்பு என்று அழைப்பார்கள். ஒரு நாள் நோன்பு இருக்கும் முறை என்று இருக்க வேண்டும், எந்த நேரத்தில் தொடங்கி எந்த நேரத்தில் முடிக்க வேண்டும், எப்படி முடிக்க வேண்டும், பாரணை செய்தல் அப்படின்னா என்ன, அதை எப்படி பண்ணணும், இந்த விரதத்தின் நன்மைகள் என்ன, அனைத்தையும் மிக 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 தெளிவாக சுருக்கமாக இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். தொடர்ந்து நமது சேனலில் உங்களுக்கான ஆன்மீக பதிவுகள் பார்த்து பார்த்து வழங்கிட்டு இருக்கோம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டு தீபாவளி அன்று உங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேர பூஜை மிக சிறப்பாக செய்யுங்கள். இந்த பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துருக்கேன். அந்த ஆடியோட லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். கேட்டு செய்து பயன்பெறுங்கள். இந்த வருட பூஜைக்கு லக்ஷ்மி குபேர குடுவை உங்களுக்கு தேவை என்றால் எங்களிடம் பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த மாதிரி தான் குடுவைகளை தயார் பண்ணி யாகசாலையில் வைத்து வேத மந்திரங்கள் ஓதி உயிரூட்டி தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த ஆண்டு இந்த குடுவை வாங்கும் அத்தனை பேருக்கும் தீபாவளி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குபேர உபாசனை தெளிவான தமிழில் மூன்று பாடங்களாக தரவுள்ளேன். எந்தவித கட்டணமும் அதற்கு கிடையாது. நீங்கள் லக்ஷ்மி குபேர குடுவை மட்டும் வாங்கினா போதும், சரிங்களா? குடுவை வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீபாவளி அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. குடுவையின் விலை விவரங்கள் தருகின்றேன். கேதார கௌரி நோன்பு அம்பாலே மேற்கொண்ட ஒரு நோன்பு. இந்த நோன்பு இருக்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னு முதல்ல பார்த்துடலாம். குடும்ப ஒற்றுமை, அதுதானே முக்கியம். நம்ம எவ்வளவுதான் பண கஷ்டம் இருந்தாலும் அதை சமாளிச்சிடலாம், எவ்வளவுதான் எதிரி தொல்லை இருந்தாலும் அதை கூட சமாளிச்சிடலாம். ஆனால் வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லைன்னா வாழ முடியுமா? சிந்திச்சு பாருங்க. உங்ககிட்ட கோடான கோடி பணம் இருக்கு, ஆனால் குடும்பத்தில் நிம்மதி இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஒற்றுமை இல்லை, ஒரு புரிதல் இல்லை, ஒரு மதிப்பு இல்லை வீட்டுக்குள்ள அப்படின்னா அது என்ன வாழ்க்கை? அதனால தான் அம்பாலே நமக்காக ஒரு நோன்பு கொடுத்துருக்காங்க. இந்த நோன்பை அனைவரும் இருக்கலாம், ஆண்கள் இருக்கலாம், பெண்கள் இருக்கலாம், எந்த தவறும் கிடையாது. குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், சண்டை சச்சரவுகள் நீங்கும், புரிதல் உண்டாகும், பிரிந்து போனவர்கள் கூட சேர்வார்கள், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் ஏற்படும், மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்க பொருளாதாரம் தானாக உயரும். சரி, இந்த ஆண்டு விரதத்தை எப்ப தொடங்கி எப்ப முடிக்கணும் ரெண்டு விதமா சொல்றேன். கேதார கௌரி நோன்புங்கிறது இருபத்தி ஒரு நாள் இருக்க வேண்டியது. இருபத்தி ஒரு நாள் இருக்க முடியாதவங்களுக்காகத்தான் ஒரு நாள் நோன்பு முறையை எடுத்து நம்ம சொல்றோம். அந்த ஒரு நாள் நோன்பும் சதுர்த்தசி திதியில தொடங்கி அமாவாசை முழுவதும் விரதம் இருந்து அமாவாசை முடியும் போது விரதத்தை முடிக்கிறதுங்கிறது ஒரு முறை. இன்னொரு முறை என்னன்னா, அமாவாசையிலேயே தொடங்கி அமாவாசை வரைக்கும் முழுமையா இருந்துட்டு அமாவாசை முடியும் பொழுது விரதத்தை முடிக்கலாம். இந்த ரெண்டு முறையில எந்த முறை உங்களுக்கு தோது வருமோ, உடல்நிலைக்கு ஏற்று வருமோ அதை செய்து கொள்ளுங்கள். பல பேர் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் இந்த கேள்வி கேட்குறீங்க, கேதார கௌரி நோன்பு நான் இது வரைக்கும் இருந்ததில்லை, புதியதாக ஆரம்பிக்கலாமான்னா தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஆனால் அவ்வாறு ஆரம்பித்தா அந்த விரதம் ஒவ்வொரு வருடமும் இருக்க முயற்சி பண்ணணும். ஏன்னா ஆன்மீகங்கிறதே தொடர் முயற்சி தான். இந்த ஆண்டு தீபாவளி இருபதாம் தேதி வருகின்றது. இருபதாம் தேதி மாலை நான்கு பதினைந்துக்கு அமாவாசை திதி தொடங்கி இருபத்தி ஒன்னாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி எட்டு வரை அமாவாசை திதி இருக்கு. எனவே சதுர்த்தசி திதியில விரதத்தை தொடங்குறவங்க தீபாவளி அன்னைக்கு மதிய உணவு சாப்பிட்டுட்டு ஒன்று நாற்பத்தைந்துல இருந்து ரெண்டு நாற்பத்தைந்துக்குள்ள விரதத்தை தொடங்கிருங்க. தொடங்கிட்டு இருபத்தி ஒன்னாம் தேதி மாலை நான்கு நாற்பத்தைந்துல இருந்து ஐந்து நாற்பத்தி எட்டுக்குள்ள பாரணை செய்து விரதத்தை முடிச்சுக்கோங்க. அல்லது இருபத்தி ஒன்னாம் தேதி அதிகாலை நேரத்தில் விரதத்தை தொடங்கி மாலை நான்கு நாற்பத்தைந்துலேருந்து ஐந்து நாற்பத்தி எட்டுக்குள்ள நீங்கள் பாரணை செஞ்சு விரதத்தை முடிச்சுக்கோங்க. ரெண்டு முறை சொல்லியிருக்கேன், ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் எந்த முறையில் இருக்க விரும்புகிறீங்களோ அந்த முறையில் இந்த விரதத்தை இருக்கணும். விரதம் இருக்கிறதுனா என்ன அப்படின்னா, தண்ணீர் குடிச்சிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. உணவு எடுத்துக்கொள்ளாமல், அதாவது திட உணவு எடுத்துக்கொள்ளாமல் விரதத்தை மேற்கொள்ளுங்கள். ஒருவேளை சுவாமி எங்களுக்கு வயதாயிடுச்சு, உணவு எடுத்துக்காமல் இருக்க முடியாது, அல்லது மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கூடிய ஒரு சூழல் இருக்கு அப்படின்னா உப்பு சேர்க்காத சாத்வீகமான சைவ உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். உப்பு இருக்கக்கூடாது, மசாலா பொருட்கள் இருக்கக்கூடாது. உப்பு சேர்க்காத சாத்வீகமான சைவ உணவை எடுத்து நீங்க விரதத்தை மேற்கொள்ளலாம். சரி, விரதம் எப்ப ஆரம்பிக்கணும், எப்ப முடிக்கணும், விரதம் எப்படி இருக்கணும் எல்லாமே சொல்லியாச்சு. பாரணை செய்யறதுனா என்ன, விரதத்தை எப்படி முடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாரணை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எந்த ஒரு விரதம் இருந்தாலும் அந்த விரதத்தை முடிக்கும் பொழுது செய்ய வேண்டிய வழிபாடு, அதைத்தான் பாரணை செய்தல் அப்படிம்பாங்க. அந்த விரதத்தை அந்த வழிபாடு செய்து முடிக்கணும். இதற்கு பேரு தான் பாரணை. சரி, பாரணை செய்யறதுக்கு உண்டான நேரத்தை குறித்துக் கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை நான்கு நாற்பத்தைந்துலேருந்து ஐந்து நாற்பத்தி எட்டுக்குள் பாரணை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். என்ன செய்யணும்? உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சிவன் படம் அல்லது ஈசனுடைய லிங்க ரூபம் அல்லது சிவன் சிலை எது இருந்தாலும் சரி, அதற்கு முன்பாக ஒரு வாழை இலை விரித்துக் கொள்ளுங்கள். தேங்காய், பழங்கள், வெற்றிலை பாக்கு, அந்த வெற்றிலை பாக்கில் மஞ்சள் பிள்ளையார் இருக்கட்டும், இது எல்லாமே நீங்கள் தயார் பண்ணி இலையில வச்சுக்கோங்க. உங்க வீட்டில் தெய்வீக கலசம் இருந்தா அதுக்கு முன்னா கூட வாழை இலை விரித்து நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு பண்ணலாம். சரிங்களா? இவ்வாறு நீங்க எல்லாம் வச்சுட்டு நெய்வேத்தியம், உங்களால் என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ என்னன்னாலும் வைக்கலாம். அதை இருபத்தி ஓரு பாகங்களாக பிரித்து வைக்கணும். இருபத்தி ஓரு நெய்வேத்தியம் வைங்கன்னு நான் சொல்லலை. நீங்கள் எதை வச்சாலும் சரி, ஒரே ஒரு நெய்வேத்தியம் தான் வைக்கிறீங்க. உதாரணத்துக்கு லட்டு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை இருபத்தி ஒரு லட்டுகளாக வைக்கணும். அல்லது முறுக்கு வைக்கிறீங்க, அதிரசம் வைக்கிறீங்க, சீடை வைக்கிறீங்க, சுயம் வைக்கிறீங்க, என்ன வச்சாலும் சரி அது இருபத்தி ஒன்றா இருக்கணும். கண்டிப்பாக அதிரசம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா கௌரி நோன்பு பாரணையில் அதிரசம் கண்டிப்பாக இருக்கணும். உங்களுக்கு என்னென்ன வைக்க முடியுமோ அதை இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றா அந்த வாழை இலை நிறக்க வைத்து கொள்ளுங்கள். வைத்துக்கொண்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏற்றாற் போல மஞ்சள் சரடு, அதாவது மஞ்சள் கயிறு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு மஞ்சள் கயிறுலையும் அருகருகே இருக்குமாறு இருபத்தி ஒரு முடிச்சுகள் போட்டுக்கோங்க. ஒரு முடிச்சு மேலே இன்னொரு முடிச்சு இருக்கக்கூடாது. ஒவ்வொரு கயிறுலையும் அருகருகே இருக்கிற மாதிரி இருபத்தி ஒரு முடிச்சுகள் போட்டு அதையும் அந்த இலையில ஒரு இடத்துல வச்சிருங்க. எல்லாம் தயார் பண்ணி வச்சாச்சு. வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. பூஜை அறைக்கும் தூபதீபம் காட்டிட்டு முக்கியமான ஒரு வேலை என்னன்னா, அந்த வாழை இலைக்கு முன்பாக இருபத்தி ஓரு தீபங்கள் ஏற்றுங்கள். இதுதான் சூட்சமம். இருபத்தி ஓரு விளக்கு, நீங்க கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு வச்சிருப்பீங்களா, அகல் விளக்கு, இருபத்தி ஒரு விளக்கு எடுத்து அந்த இருபத்தி ஓரு விளக்குகளும் வடக்கு திசை நோக்கி எரியுமாறு ஒரே நேர்கோட்டில் இருபத்தி ஒரு விளக்குகளை அருகருகே வைத்துக் கொள்ளுங்கள். நீங்க வாழை இலைக்கு முன்பாக விளக்கு வைத்தாலும் சரி, அல்லது விளக்கு வைத்து விளக்குக்கு முன்பாக நீங்க வாழை இலை விரித்து நெய்வேத்தியங்கள் வைத்தாலும் சரி, உங்க விருப்பம்தான். இந்த இருபத்தி ஒரு விளக்கிலையுமே நமது அற்புதமான மந்திர சக்தி தீப எண்ணெய் ஊற்றுங்கள். மந்திர சக்தி தீப எண்ணெய்ங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது ஆகர்ஷ்ண மூலிகைகளின் சங்கமம். இந்த மந்திர சக்தி தீப எண்ணெய் வாங்கக்கூடிய அத்துணை பேருக்கும் நெய் பிரசாதம் தந்துட்டு இருக்கேன். தீப எண்ணெய் தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து வாங்கிக்கலாம். ஒருவேளை அந்த தீப எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றுங்க, சரிங்களா? இவ்வாறு தீபத்தெல்லாம் ஏற்றி முடித்து உங்களுக்கு தெரிந்த சிவன் மந்திரங்கள், சிவன் பாடல்கள் எதுவாக இருந்தாலும் முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு பாடுங்கள், சொல்லுங்கள். கூடுதலாக நான் ஒரு மந்திரம் கொடுக்கிறேன், அந்த மந்திரத்தையும் முன்னூத்தி எட்டு முறை சொல்லுங்க. ஓம் அர்த்தநாரீஸ்வராய நமோ நம, ஓம் அர்த்தநாரீஸ்வராய நமோ நம, ஓம் அர்த்தநாரீஸ்வராய நமோ நம அப்படின்னு முன்னூத்தி எட்டு முறை சொல்லி கேதார கௌரி விரதத்தை நிறைவு செய்து கொள்ளுங்கள். பூஜையெல்லாம் முடித்த பிறகு தூபதீபம் காட்டுங்க. உங்க வீட்டு நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை கொஞ்சம் எடுத்து நீங்க சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கோங்க. ஒருவேளை சுவாமி நாங்கள் பூஜை செய்கிற நேரம் நீங்கள் சொல்கிற நேரத்தில் எங்களால் செய்ய முடியல, நாங்கள் வேலைக்கு போயிட்டு இரவு ஏழு மணிக்கு தான் வருவோம் அல்லது எட்டு மணிக்கு தான் வருவோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி நான்கு நாற்பத்தைந்துலேருந்து ஐந்து நாற்பத்தி எட்டுக்குள்ளே பாரணை பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அந்த நேரத்தில் தான் அமாவாசை முடியுது.
ஒருவேளை நீங்கள் தாமதமாக வரீங்க, ஒரு ஏழு மணிக்கு வரீங்க, எட்டு மணிக்கு வரீங்கனாலும் சரி பரவாயில்ல, அன்று இரவு ஒன்பது முப்பதுக்குள்ள எப்ப நாளும் பாரணை செய்து விரதத்தை முடித்து கொள்ளலாம். ரொம்ப எளிமையா ரொம்ப அற்புதமான கேதார கௌரி விரதத்தை உங்களுக்காக சொல்லியுள்ளேன். ஒரு நாள் விரதம் இருந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் செய்யுங்க. கேதார கௌரி பூஜை செய்யக்கூடிய அந்த நாள்ல பிராமணர்களுக்கு உணவு தானம் செய்ய முயற்சி பண்ணுங்க. ஒரு மூணு பிராமணர்களுக்கு, அல்லது பிராமணர்களுக்கு உங்களால் உணவு தானம் செய்ய முடியல, அவங்கள தேடி போய் பார்க்க முடியல அப்படின்னா ஆதரவற்ற முதியோர்கள், ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு ஒரு பதினோரு பிள்ளைகளுக்கு அல்லது பதினோரு முதியோர்களுக்கு உணவு தானம் அந்த அன்னைக்கு செய்யுங்க. இந்த பூஜையினுடைய பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்சா நீங்க செய்யுங்க, அல்லது எங்க அன்னசேவா டீம் அன்னைக்கு செய்யக்கூடிய உணவு தானத்திற்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை தாருங்கள். ஈசனின் அருளையும் அன்னையின் அருளையும் பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிச்சுட்டு மறுநாள் காலையில தூபதீபம் காட்டிட்டு அந்த நோன்பு கயிறை எடுத்துக்கோங்க. அந்த நோன்பு கயிறு எடுத்து ஆண்கள் வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் கட்டிக்கொள்ளலாம். இந்த நோன்பு கயிறு அதுவா அருந்து விழுற வரைக்கும் கையிலேயே இருக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஓர் அற்புதமான தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூர சம்ஹார நிகழ்வு நடைபெற உள்ளது. முருகக் கடவுள் சூரனை வதம் செய்ய போகின்றார். அந்த அன்னைக்கு நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய தெய்வ உபாசனையை மிக எளிமையான தமிழில், மிக தெளிவான தமிழில் ஏழு பாடங்களாக தரப்போகின்றேன். அனைவரும் எடுத்துக்கொள்ளலாம், எந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஆண்கள், பெண்கள், இல்லறவாசிகள் என அத்துணை பேரும் இந்த உபாசனை எடுத்துக்கலாம். முருகப்பெருமானின் ஆத்ம தரிசனம் பார்க்க விருப்பப்படுறவங்க, முருகப்பெருமானின் அருள் கிடைக்கணும்னு ஏங்குறவங்க இந்த உபாசனை எடுத்துக்கலாம். அன்றே மானசீக தீட்சையும் தரப்போகின்றேன். இந்த உபாசனை எடுத்துக்கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு திருச்செந்தூர் முருகன் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.